எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஒன்று யோவான் ஐந்தாம் அதிகாரம் நான்காம் வசனத்தை பாருங்கள். தேவனால் பிறப்பதெல்லாம் உலகத்தை ஜெயிக்கும். நம்முடைய விசுவாசமே உலகத்தை ஜெயிக்கிற ஜெயம். கர்த்தருடைய வசனம் திட்டமாய் சொல்லுகிறதை கவனித்து பாருங்க. தேவனால் பிறக்கிறதெல்லாம் உலகத்தை ஜெயிக்கும் என்று சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு இந்த உலகத்தை ஜெயிக்கிறது தான் தேவனுடைய பிள்ளைகளுக்கு குதிரை கொம்பா இருக்கு. குதிரை கொம்புனா என்ன? கிடைக்காத அரிதான ஒரு பாக்கியமா இருக்கு. உலகத்தை ஜெயிக்கணும். ஜெயிக்க முடியுதா? முடியல. கிறிஸ்தவ வாலிபர்களை பாருங்க, இன்னைக்கு அவ்வளவு பேரும் தாடி வளர்க்கான். அவ்வளவு பேரும் என்ன பண்றாங்க? தாடி வளர்க்கான். ஏன்? உலக ஆசை. நாலு சினிமா நடிகர் தாடி வளர்க்கறதுனால, நாலு கிரிக்கெட் வீரர் தாடி வளர்க்கறதுனால இன்னைக்கு தாடி வளர்க்குற ஒரு மோகம் வந்து கிறிஸ்தவ வாலிபர்களை பிடிச்சிருக்கு. அடுத்தது பாருங்க, மண்டையை இந்த பக்கத்துல வெட்டியிருப்பான். இந்த இங்க கீழே தாடியை வளர்த்து மேலே மண்டையை வளர்த்து மத்தியில ஒரு மம்பட்டியை வச்சு கொத்தி வரப்பு போட்டிருப்பான். என்னன்னா உலக ஆசை, உலகத்தை ஜெயிக்க முடியல. அதாவது நான் கல்லூரி படித்து கொண்டிருக்கிற நாட்கள்ல மஞ்சள் சேலை, பச்சை சேலை, ஆரஞ்சு சேலைன்னு சொல்லி துணி கடைக்காரன் விற்காத துணியெல்லாம் என்ன பண்ணான்னா ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணான். அன்னை வந்து தங்கச்சிக்கு மஞ்சள் சேலை வாங்கி கொடுத்தா தங்கச்சிக்கு மாங்கல்யம் நிலைக்குமான்னு ஒரு செய்தியை பரப்பி விட்டான். அவ்வளவுதான். எல்லா தங்கச்சிமாரும் அன்னைகிட்ட போய், அண்ணன் எனக்கு மஞ்சள் சேலை வாங்கி தாங்கண்ணே. மஞ்சள் சேலை மோகம். இடையில சினிமா நடிகை குஷ்பு வந்தா குஷ்பு சேலைன்னு ஒரு மோகம். பாருங்க, இந்த உலகத்துல மக்களுக்குள்ள எதை குறித்தெல்லாம் மோகம் வருதோ அதற்கெல்லாம் தங்களை விற்று போட்டவர்களா மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிற அந்த காலம் தொட்டு இந்த காலம் வரைக்கும் நம்ம பார்க்க முடிகிறது. ஆனா தேவனுடைய பிள்ளைகளை பாருங்க, அவங்க சொல்லுவாங்க, பிரதர் நான் கலர் கலரா ட்ரெஸ் உடுக்கிறதுல ஆசைப்பட்டுட்டு இருந்தேன், எனக்கு ட்ரெஸ் மேல ஒரு பைத்தியமா இருந்துச்சு, ஆண்டவர் எனக்கு உணர்த்துனாங்க, இப்போ நான் எப்பவும் ஒயிட் ட்ரெஸ் தான் போடுவேன் பிரதர். ஏன்? எனக்கு ட்ரெஸ்ஸால சோதனை வரக்கூடாது, ட்ரெஸ்ஸு என்னைய அடிமைப்படுத்தக்கூடாதுன்னு நான் ஒயிட் ட்ரெஸ் போட்டுக்கிட்டேன். எல்லாரும் ஒயிட் ட்ரெஸ் போடணும்னு கட்டாயம் இல்லை. எவர்களுக்கு ட்ரெஸ்ஸு மேலே மோகம் இருக்கோ, ட்ரெஸ்ஸு ஆசை இருக்கோ, அவங்க தங்களை கட்டுப்படுத்துறதுக்கு ஒயிட் ட்ரெஸ் போடலாம், தப்பு இல்லை. அப்படிதான் பல கிறிஸ்தவர்கள் ஒயிட் ட்ரெஸ் போட ஆரம்பித்தாங்க. பின்னாட்களில் பார்த்தீங்கன்னா ஒயிட் ட்ரெஸ் நீட்டாக இருக்குன்னு அரசியல்வாதிகள் போட ஆரம்பித்தாங்க. கிறிஸ்தவர்களும் ஒயிட் ட்ரெஸ் தாழ்மைக்கு அடையாளம்னு ஒயிட் ட்ரெஸ் போட ஆரம்பித்தாங்க. மற்றபடி ஒயிட் ட்ரெஸ் போடுறதான் பரிசுத்தம்னு சொன்னால் நான் ஒத்துக்கிட மாட்டேன்.
ஏன்னா இருதயம் பரிசுத்தம் இல்லாம ஒயிட் ட்ரெஸ் போடுறதுல பரிசுத்தம் வராது. இப்ப கவனிங்க, உலகத்தை ஜெயித்த அனுபவம் நமக்குள் காணப்படுகிறதா? இன்னைக்கு உலகத்தை ஜெயிக்க முடியாம தான் இந்த மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறத பார்க்கிறேன். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, உலகம் பிசாசுக்குள்ள கிடக்குங்கிறத மறந்துடக்கூடாது. பாருங்க, நாங்க வாலிபர்களா இருக்கும் பொழுதெல்லாம் போடுற பேண்ட்டு கட்டையாயிட்டுன்னா கரண்டை தெரியுது, கட்டையாயிட்டுன்னு சொல்லி அந்த பேண்ட்டுக்குள்ள மடிச்சு விட்டுருப்போம்ல, அந்த தையலை பிரித்து திரும்ப ரெண்டாவது தச்சு கணுக்கால் வரைக்கும் அந்த பேண்ட்டை நீட்டி விடுவோம். ஏன்? நடந்து போகும்போது கரண்டை தெரியக்கூடாது, பேண்ட்டு நடக்கும்போது மேலே தூக்கக்கூடாது அப்படின்னு கால் பாதம் வரைக்கும் பேண்ட்டு போட்டிருப்பாங்க. யாரெல்லாம் முக்கா பேண்ட்டு போட்டிருக்காங்களோ அதெல்லாம் வந்து பாவப்பட்டவங்க, பேண்ட்டு துணி வாங்க முடியாதவங்க, கஷ்டப்பட்டவங்க அப்படின்னு அர்த்தம். ஆனால் இந்த நாட்களில் பாருங்க, துணி கடைக்காரன் விற்காத துணியை விற்கணுங்கிறதுக்கு பேண்ட்டை கட் பண்ணி என்ன பண்ணிட்டான், முக்கா பேண்ட்டு ஃபேஷன்ட்டான். அவ்வளோ பேரும் பாருங்களேன், இன்னைக்கு கிறிஸ்தவனும் முக்கா பேண்ட்டு போட்டுட்டான். என்ன கேட்டால் ஃபேஷன். ஃபேஷன் எங்கேருந்து வருது? உலகத்திலிருந்து வருது. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இன்னைக்கு ஆவிக்குரிய வாழ்க்கை வாழ்ற தேவ பிள்ளைகள் கூட கிழிஞ்ச பேண்ட் போட்டிருக்கான். கேட்டா கடையில போய் வாங்கும் பொழுது அது ஃபேஷன், முட்டு தெரியும். பொம்பளை பிள்ளையிலே முட்டு தெரிகிற மாதிரி பேண்ட் போடுறாங்க, கையில்லாத ஸ்லீவ்லெஸ் போடுறாங்க. பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, நாம தகுதியான வஸ்திரத்தை உடுக்க வேண்டும் என்று வேதம் சொல்லுகிறது. நாம போடுற ட்ரெஸ் ஒன்று நமது மானத்தை மறைக்க, ரெண்டாவது நம்ம கொஞ்சம் நீட்டாக காண்பிக்கிறதுக்கு, மற்றவங்களுக்கு இடரலற்ற ஒரு வாழ்க்கை கிறிஸ்தவன் வாழணும். அப்ப கவனிங்க, உலகத்தை ஜெயித்த வாழ்க்கை வாழ்றோமா, உலகத்துக்கு ஒத்த வேஷம் தரித்து வாழ்றோமா? யாரெல்லாம் உலகத்துக்கு ஒத்த வேஷம் தரித்து வாழ்றீங்களோ அவர்கள் தேவனால் பிறக்காதவர்கள். ஆமா, தேவனுடைய பிள்ளைகள் என்று சொன்னா தேவனுடைய சுபாவம் தானே அந்த பிள்ளைகளுக்குள்ள இருக்கும். இன்னைக்கு நீங்க வித்தியாசமா ட்ரெஸ் போட்டிருக்கவங்ககிட்ட போய் பாருங்க, நீங்க ஆண்டவரை குறித்து பேசுங்க, அவன் சொல்லுவான், நானே கிறிஸ்தவன், எனக்கு சொல்ல வரியாம்பா. ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னு அப்படிதான் சொல்லுவான். ரெண்டாவது என்ன சொல்லுவான் தெரியுமா? தயவு செய்து அட்வைஸ் பண்றதை நிறுத்துறீங்களா, எனக்கு எப்படி வாழணும்னு தெரியும், எனக்கு யாரும் அட்வைஸ் பண்றது பிடிக்காதுன்னு சொல்லுவான். இதெல்லாம் எதை காண்பிக்கிறதுனா கீழ்ப்படியாமை, முரட்டாட்டம், ஒருவேளை பெரியோர்களை மதிக்காத இருதய கடினமுள்ள வாழ்க்கை. அப்ப கவனிங்க, உலகத்தை ஜெயிக்காத பாவத்துக்கு அடிமைப்பட்டு வாழ்றவங்கெல்லாம் ஆலோசனை கேட்க மாட்டான், வசனத்துக்கு கீழ்ப்படிய மாட்டான், பெரியவர்களை மதிக்க மாட்டான், தான் தோண்டித்தனமாக இஷ்டம் போல வாழ்ந்து கொண்டிருப்பான். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நீங்கள் கிறிஸ்துவினுடையவர்கள் என்று சொன்னா பரிசுத்த பவுல் சொல்றாரு, எனக்கு வாழ்ந்திருக்கவும் தெரியும், தாழ்ந்திருக்கவும் தெரியும், எந்த நிலையில இருந்தாலும் மனரம்யமா இருக்க கற்றுக்கொண்டேன்.
அப்ப ஒரு மனுஷன் கிறிஸ்துவுக்குள்ள இருந்தா அன்புள்ளவனா இருப்பான், பொறுமையுள்ளவனா இருப்பான், தாழ்மையுள்ளவனா இருப்பான், விட்டு கொடுக்கிறவனா இருப்பான், தீமையை சகிக்கிறவனா இருப்பான். அப்ப உலகத்தை ஜெயிக்காதவர்கள் இந்த உலகத்துக்கு ஒத்த வேஷம் தரித்து கொண்டு இருப்பார்கள். ஒரு காலத்துல ஊழியக்காரங்களே ஜீன்ஸ் பேண்ட்டு போட மாட்டாங்க. ஆனா இன்னைக்கு பாத்தீங்கன்னா அவங்களும் ஜீன்ஸ் பேண்ட்டும் ஷார்ட்ஸும் போடுற நிலைமைக்கு வந்துட்டாங்க. உலகத்தை ஜெயிக்கல, உலகத்தால வஞ்சிக்கப்பட்டுட்டாங்க, உலகத்தின் இச்சைக்கு தங்களை விற்று போட்டு இருக்கிறாங்க. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்துல அன்போடு உங்களுக்கு சொல்றேன், நீங்கள் தேவனால் பிறந்திருப்பீர்கள் என்றால் இந்த உலகத்தின் ஆசா பாசங்களை வெறுத்தவர்களாக, இந்த உலகத்தின் இச்சையை ஜெயித்தவர்களாக, தேவனுக்கென்று பரிசுத்தமாய் வாழ்கிறவர்களாக உங்களை காத்துக்கொள்வீர்கள். நாம் ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, பரிசுத்தமான இந்த நல்ல காலை வேளைக்காய் ஸ்தோத்திரம். உமது கிருபையுள்ள கரத்தில் எங்களை தாழ்த்துகிறோம். ஆண்டவரே, தேவனால் பிறப்பதெல்லாம் உலகத்தை ஜெயிக்கும் என்று சொன்னது போல இந்த செய்தியை கேட்கிற உமது பிள்ளைகள் உலகத்தை ஜெயிக்க, பாவத்தை ஜெயிக்க, பிசாசை ஜெயிக்க நீங்க கிருபை கொடுத்து நடத்த வேண்டுமாய் இயேசு கிறிஸ்துவின் அன்பின் நாமத்திலே ஜெபிக்கிறேன். உடைய பிள்ளைகளை நினைத்திருளும், பலன் இல்லாதவர்களுக்கு பலனை கொடுத்து நடத்தும். இயேசு கிறிஸ்துவின் அற்புத நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.